ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு ஊரில் மகேந்திரன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு ஓவியர். அழகான சித்திரங்களை எல்லாம் வரைவார். போதுமான வருமானம் அதில் இல்லையனாலும் அதை ஒரு தொழிலாகவே அவர் வச்சுட்டு இருந்தார். அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை இருக்குது. அவங்க பேர் ஓவியா. ஓவியாவும் சின்ன வயசுலேருந்தே அழகழகான சித்திரங்கள் வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வீடு ஃபுல்லாக அப்பாவும் மகளும் வரைஞ்ச ஓவியங்களாகவே நிறைஞ்சிருந்தது. ஒரு நாள் ஓவியா ஒரு அழகான ஓவியத்தை வரைஞ்சி எடுத்துகிட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட காட்டினாங்க. அப்பா, இதில் ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மகேந்திரன் சொன்னார், செல்லம் நீ எது வரைஞ்சாலும் எனக்கு அழகாதான் தங்க தெரியும், நீ போய் அம்மாட்ட கேளு அப்படின்னாங்க. உடனே ஓவியா அம்மாட்ட ஓடி போனாங்க. ஓடி போயிட்டு அந்த ஓவியத்தை காட்டினாங்க. அம்மா பார்த்துட்டு சொல்லுவே, அழகா இருக்கான்னு சொல்லு, இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுமா, குறை இருந்தால் சொல்லுமா அப்படின்னாங்க. கண்ணு ஏ அழகாதான் கண்ணு இருக்கு, இதில் என்ன குறை இருக்குது, அழகா இருக்குது கண்ணு அப்படின்னு அம்மா சொன்னாங்க. உடனே ஓவியா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க அப்பா வந்தாரு. ஏம்மா கத்துற, என்னாச்சு அப்படின்னு கேட்க, அப்பா ஓவியம் வரைஞ்சிருக்க, நீங்களும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அம்மாவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, இதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கான்னு சொன்னீங்கன்னா நான் திருத்திக்குவேன்லப்பா, சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்க ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க. ஓ, இதுதான் உன்னோட பிரச்சனையா, இதுக்கு நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன் கேட்டுக்கோ. நீ இந்த ஓவியத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் ஸ்கூலில் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் உன் மிஸ் கிட்டேயும் கொடு. அப்போது ஏதாவது குறை இருந்தால் அவங்க சொல்லுவாங்க தங்கம், ஏன்னா எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே நீ எது பண்ணாலும் எங்களுக்கு குறையா தெரியாது தங்கம் அப்படின்னாங்க. இதுவும் இல்லாமல் இந்த ஓவியத்தில் எந்த குறையும் கிடையாது, ரொம்ப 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 அழகாக இருக்குது, அதனால் இந்த மாதிரி பண்ணு கண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு ஓவியம் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறாங்க. அந்த ஓவியத்தை ஸ்கூலுக்கு போகிறாங்க. போனதும் தன் தோழிகள் கிட்டையும் தன் தோழர்கள் கிட்டையும் அந்த ஓவியத்தை காட்டுறாங்க. எல்லாருமே ரொம்ப அழகா இருக்கு அழகா இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ மிஸ் கிட்டையும் காட்டுறாங்க. அவங்க மிஸ்ஸும் ரொம்ப பாராட்டுறாங்க, ரொம்ப அழகா இருக்கு ஓவியா அப்படின்னு சொல்லிட்டு. மிஸ், இதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்க மிஸ், நம்ம அதை கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அவங்க மிஸ் பார்த்துட்டு, ஓவியா இதில் எந்த குறையும் கிடையாதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மிஸ் நல்லா பாருங்களே, ஏதாவது குறை இருக்கான்னு பாருங்களே அப்படின்னு சொல்லி மீண்டும் ஓவியா சொல்ல, அந்த மிஸ் சொன்னாங்க, உனக்கு இதில் ஏதாவது குறை இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமா, அப்போது நீ ஒன்று இந்த ஓவியத்தை ப்ரேயர் ஹால்லையோ இல்லை கிரவுண்ட்லேயோ வச்சுட்டு வா, அதில் நான் சொல்கிற மாதிரி ஒரு வாசகத்தையும் கீழே எழுதிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இது என்ன வாசகம்னு சொன்னா, இதில் குறை காண்பவர்கள் இந்த சித்திரத்தில் தங்கள் கையொப்பத்தை இட்டு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு எழுதி வச்சுட்டு வந்தாங்க. அடுத்த நாள் அந்த ஓவியத்தை பார்க்க ஓவியம் ஓடினாங்க. ஆனா அந்த ஓவியம் ஃபுல்லாவே நிறைய கையொப்பங்கள் இருந்தது. ஓவியம் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா. அப்போ அவங்க மிஸ் வந்து சமாதானப்படுத்தினாங்க. ஒன்றும் கவலைப்படாத, நீ நாளைக்கு ஒரு ஓவியத்தை கொண்டு வந்து வரைஞ்சி இதே மாதிரி வெய்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்த நாளும் ஒரு ஓவியத்தை வரைஞ்சாங்க. அதே வாசகத்தை எழுதி கொண்டு போய் வச்சாங்க. அதே மாதிரி மீண்டும் நிறைய கையொப்பங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஓவியத்தில் ஒரு இடம் கூட இல்லை, எல்லா இடத்துலையும் கையொப்பங்கள் நிறைந்து இருந்தது. மூன்றாவது நாள் மூன்றாவது நாளும் ஓவியம் ஒரு அழகான சித்திரத்தை வீட்டில் வரைஞ்சிட்ருக்காங்க. அப்போ அவ ரொம்ப சோர்வாகவே வரைஞ்சிட்டு இருந்தான். இதுக்கு முன்னாடி ஓவியம் வரையும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வரைஞ்சிட்டு இருப்பாங்க. இப்போ ரொம்ப சோர்வாக தான் வரைஞ்சாங்க. அப்போ அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏங்கன்னு சோகமாக இருக்கிற, என்னாச்சு? ரெண்டு மூணு நாளாக வரையிற போகிற வரையிற போகிற, எது சோகமாகவே இருக்க, ஏங்கன்னு அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அதே சமயத்தில் மகேந்திரனும் வந்தார். ஆமாம் ஓவியா, ஏன் ரெண்டு மூணு நாளாக ரொம்ப சோகமாகவே இருக்க, ஏதோ வரையிற கொண்டு போகிற வரையிற கொண்டு போகிற, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க தந்தையும் கேட்குறாங்க. அப்பா, நான் அன்னைக்கு ஒரு சித்திரம் வரைஞ்சேன்ல, அதை உங்ககிட்ட காட்டுனேன்ல, குறை இருக்கான்னு கேட்டு, அப்போ நீங்கள் கூட சொன்னீங்கல்ல அதில் எந்த குறையும் இல்லைன்னு சொல்லிட்டு, நானும் ஸ்கூலுக்கு கொண்டு போனப்பா மிஸ் சொன்னாங்க, இதில் குறை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு கீழே உங்களோட கையொப்பத்தை இட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாசகத்தை எழுதி என்ன அந்த ட்ராயிங்கை கொண்டு போய் வைக்க சொன்னாங்க. நானும் வச்சப்பா. ஆனால் அந்த ஓவியம் ஃபுல்லாகவே கையொப்பங்களாக தான் நிறைஞ்சிருக்குப்பா, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு மகேந்திரன், சரி இதுக்கு நான் ஒரு கரெக்டான ஐடியா கொடுக்குறேன். இப்போது உங்கள் மிஸ் சொன்ன வாசகத்தை எழுதாமல் நான் சொல்கிற வாசகத்தை இந்த சித்திரத்துக்கு கீழே நீ எழுதி கொண்டு போய் வைமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பான்னு சொல்லி எழுதி கொண்டு போய் வச்சாங்க. அடுத்த நாள் போய் பார்த்தா அந்த ஓவியம் வச்ச மாதிரியே இருந்தது. அதில் எந்த ஒரு கையொப்பமோ எதுவுமே கிடையாது. ஓவியம் எப்படி வச்சாங்களோ அதே மாதிரி இருந்தது. ஓவியாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த ஓவியத்தை பார்த்த அவங்களோட மிஸ்ஸும் அவங்களோட தோழர்களும் தோழிகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஓவியாவோட ஓவியத்துக்கு கீழே அவங்க அப்பா சொன்ன அந்த வாசகங்கள் இடம்பெற்றிருந்தது. அது என்ன தெரியுங்களா? குறை காண்பவர்கள் தயவு செய்து திருத்தம் செய்துவிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வாசகம் எழுதியிருந்தது. அப்பதான் அவங்க அம்மா அப்பா சொன்னது ஓவியாக்கு ஞாபகம் வந்தது. குறை காண்பது சுலபம், குறைகளை களைவது ரொம்ப கஷ்டம்.
ஓகே கைஸ், இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கலாம். என்ன தெரியுங்களா? அடுத்தவங்க கிட்ட குறை கண்டுபிடிப்பது ரொம்ப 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 சுலபம். ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற குறைய கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட இருக்கிற குறைய சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட என்ன குறை இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சோம்னா வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம ஊமையாகவே இருந்துட வேண்டியது தான். உலகத்திலே ரொம்ப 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 எளிமையானது அடுத்தவங்க கிட்ட இருக்கிற குறைய காண்பது தான். இந்த உலகத்திலே ரொம்ப கஷ்டமானது நம்மளோட குறைகள் என்னன்னு நம்ம உணர்வது தான். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.